நம்ம சூரிய குடும்பத்திலேயே நீர் அப்படிங்கிறது லிக்யூட் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா அது நம்ம வாழக்கூடிய பூமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எர்த்து தான். எர்த்தை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு பிளானட்ல தண்ணீர் இருக்கிறதுக்கான தடயங்கள் கிடைக்குதா இருக்கா அப்படிங்கிற ஒரு தேடல் விஞ்ஞானிகளோட மனசுல ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கு. அதில் எதிர்காலத்தில் நம்ம வாழ போகிற பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு Elonmusk உட்பட பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்டுகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு பிளானட் தான் செவ்வாய் கிரகம் அப்படின்னு சொல்லப்படுற மார்ஸ் பிளானட். இந்த மார்ஸ் பிளானட்ல ஏகப்பட்ட ரிசர்ச் அப்படிங்கிறது பண்ணப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமான ஒன்று, செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலகட்டத்தில் நீர் இருந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு. ஆறு, குளங்கள், அதுக்கப்புறமா கடல் இருந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு ரிசர்ச் பண்ணது மூலமாக. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது எங்கே போயிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை சயின்டிஸ்டுகளோட மனசில் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்கான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு சயின்டிஸ்டுகளுக்கு. அட என்னப்பா சொல்ற, செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களா? அப்போ அது மார்ஸ் பிளானட்ல எந்த பகுதியில் இருக்கு? லிக்யூட் வடிவத்தில் இருக்கா, வேற ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கா? இப்படி பல கேள்விகள் உங்க மனசுல இருக்கும்ல. இது எல்லாத்துக்கும் விடையா இந்த வீடியோ உங்களுக்கு அமையும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
நம்ம சூரிய குடும்பத்துல சூரியன்ல இருந்து சரியா உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற ஒரு இடம் சொல்லப்படுற golden lock zone, habitable zone அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பேரை சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா கண்டிப்பா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுடைய அழகான இந்த பூமியோட பேரை மட்டும்தான் சொல்வீங்க. ஆனா மொத்தமா மூன்று கிரகங்கள் நம்ம பூமியோட சேர்த்து அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கு. என்னடா மூன்று கிரகங்கள் இருக்குன்னு சொல்ற, இது வரைக்கும் யாருமே எனக்கு இப்படி சொன்னது இல்லையே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சேனல்ல இந்த மாதிரியான வீடியோக்களை நாங்க அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க உங்களுடைய அறிவை வளர்த்துக்கணுங்கிறதுக்காண்டி தான். சரி, இப்போ நம்ம சூரியன்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது உயிர்களை வளர்றதுக்கும் பருகி பெருகி உருவாகிறதுக்கும் ஏத்த ஒரு இடமா இருக்கு. பிளஸ் பாத்தீங்கன்னா நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஹேபிடபிள் சோன்ல நம்ம பூமி அப்படிங்கிறது சரியான ஒரு இடத்துல இருக்கு. பூமிக்கு முன்னாடி நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கிரகம் தான் நம்ம ஹேபிடபிள் சோன் சொல்லப்படக்கூடிய அந்த ஹேபிடபிள் சோன் தொடங்கக்கூடிய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம பூமி வந்து ஒரு சரியான ஒரு பகுதியில இருக்கு. இதை தாண்டி நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பிளானட் அப்படின்னா நம்மளுடைய மார்ஸ் பிளானட், செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் கிரகம் சூரியன்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபிள் சோனுடைய எட்ஜ் பகுதி, கடைசி பகுதியில இருக்கு. ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு மனசுல ஒரு கேள்வி வரலாம், நம்ம பூமியில மட்டும் நீர் அப்படிங்கிற நீர் வடிவத்துல இருக்கு, நம்ம வீனஸ் பிளானட் என்னதான் ஹேபிடபிள் சோன்ல இருக்குன்னு நீ சொன்னாலும் அந்த இடத்துல மட்டும் நீர் இல்லையே, அதுக்கு என்ன காரணம்? நம்ம செவ்வாய் கிரகத்துல நீர் இல்ல, அது எப்படி இந்த ரெண்டு கிரகமும் ஹேபிடபிள் சோன்ல இருக்குன்னு நீ சொல்ற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுல கண்டிப்பா வரும். இப்ப நான் தெளிவா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
இப்போ நம்ம பூமி அந்த ஹேபிடபிள் சோன்ல சரியான ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னேன். இதுதான் பூமியில அந்த நீர் அப்படிங்கிறத நீர் வடிவத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. நம்ம இன்னைக்கு வரைக்கும் உருவாகிறதுக்கும் எல்லா உயிர்களும் உருவாகிறதுக்கும் காரணம். ஆனா நம்ம வீனஸ் பிளானட் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்டதில்லை. வீனஸ் பிளானட் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலே ரொம்ப சூடான ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிற ஒரு காரணமா இருந்தாலும் கூட இன்னொரு காரணம் நம்ம வீனஸ் பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம், அதாவது அதோடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான ப்ரெஷரை கொண்டு இருக்குது, பிளஸ் கார்பன் டை ஆக்சைடை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டலமா இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால அங்க வரக்கூடிய அந்த சூரிய வெப்பம் கூட சூரியன்ல இருந்து அந்த வெப்பத்தை வெளியே போக விடாம அந்த பிளானட்ஸ்குள்ளே தக்க வச்சுக்குது அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது. அதனாலதான் வெள்ளி கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தோடைய ரெண்டாவது கிரகமா இருந்தாலும் கூட அது அவ்வளவு சூடா இருக்கிறதுக்கு ஒரு காரணம், தண்ணீரும் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. இதை தாண்டி நம்ம பூமியில நீர் வடிவத்துல நீர் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் பூமியோடைய தம்பி அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகம் மார்ஸ் பிளானட்ல நீர் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். காரணம் அந்த செவ்வாய் கிரகம் அவ்வளவு சூடான ஒரு கிரகம்லாம் கிடையாது. பாக்குறதுக்கு பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருந்தாலும் வெள்ளி கிரகம் மாதிரி சூடான ஒரு கிரகம் நம்ம செவ்வாய் கிரகம் இல்லை. செவ்வாய் கிரகத்தோடைய இரவு நேர டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் இருநூத்தி பத்து டிகிரில இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் அங்க டெம்பரேச்சர் லோவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பகல் நேர டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் மார்ஸ் பிளானட்ல அறுபதுல இருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது பகல் நேரத்துல கொஞ்சம் சூடா இருக்கக்கூடிய ஒரு பிளானட் தான், அதுக்குன்னு ரொம்ப சூடெல்லாம் கிடையாது. பூமியோட டெம்பரேச்சர் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்லாத இருக்கக்கூடிய ஒரு டெம்பரேச்சர்னு வச்சுக்கலாம். ஆனா இரவு நேர டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம அண்டார்டிகாக்கு ஈக்குவலான டெம்பரேச்சர் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல நிலவிட்டு இருக்கு. ஸோ அப்போ செவ்வாய் கிரகம் ரொம்ப சூடான ஒரு பிளானட் இல்லை தானே. சரி, இப்போ இதெல்லாம் ஓகே, இந்த ஒரு ரீசனால தான் நம்ம செவ்வாய் கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் காரணம் கிடையாது. இன்னும் பல விஷயங்கள் நம்ம பூமியோட செவ்வாய் கிரகம் ஒத்து போகுது. ஏகப்பட்ட ரிசர்ச்களும் இந்த செவ்வாய் கிரகத்தை நோக்கி பண்ணியிருக்காங்க. அது மூலமா செவ்வாய் கிரகத்துல ஒரு காலகட்டத்துல பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நீர் இருந்ததுக்கான தடயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சில ஆறுகள் ஓடுனதுக்கான தடயங்களா இருக்கட்டும், கடல்கள் இருந்ததுக்கான தடயங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உயிர்கள் வாழ்றதுக்கு ஒரு ஏற்ற இடமா செவ்வாய் கிரகத்தை நம்மளுக்கு ஒரு தகுதி உள்ள கிரகமா நம்ம கண் முன்னாடியே காட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ செவ்வாய் கிரகத்துல ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலை அப்படிங்கிறது இருக்கு. இந்த மலையை பத்தி நம்ம செப்பரேட்டா தனியா ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோ போய் பாருங்க. இப்போ இந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மலை, ஏன் இதை மிகப்பெரிய மலை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றோம்னா, நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய மொத்த கிரகத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு மலை அப்படின்னா அது இந்த ஒலிம்பஸ் மாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு மலை தான். இந்த மலையோட சேர்த்து செவ்வாய் கிரகத்துல மொத்தமா பனிரெண்டு மலைகள் அதோடைய ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல இருக்கு, அதாவது அதோடைய மத்திய ரேகையில இருக்கு. இப்போ நம்ம பூமியில இருக்கக்கூடிய மத்திய ரேகையில ரொம்ப அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்துல நம்மளுடைய நார்த் அண்ட் சவுத் போல்ல கொஞ்சம் வெப்பம் அப்படிங்கிறது கம்மியா இருக்கு. இதனாலதான் அங்க குளிர்ச்சியான சூழ்நிலைகள் நிலவுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. பிளஸ் பனி அப்படிங்கிறது, நீர் அப்படிங்கிறது ஐஸ் வடிவத்துல இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு.
ஆனா இதே மாதிரி செவ்வாய் கிரகத்தோட ஈக்குவேட்டர் பாயிண்ட்லயும் ஒரு காலகட்டத்துல நம்ம சயின்டிஸ்டுகள் அங்கெல்லாம் நீர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா பூமியை மாதிரி கொஞ்சம் சூடா இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு. ஸோ அங்க நீர் அப்படிங்கிறது உறைஞ்சு இருக்கிறதுக்கோ நீர் அப்படிங்கிறது எந்த ஒரு வடிவத்துல இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து அந்த செவ்வாய் கிரகத்தோடைய நார்த் அண்ட் சவுத் போல்ல அங்க நீர் உறைஞ்சிருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு நம்ம பூமி மாதிரி. ஸோ அங்க அதை நோக்கி நம்ம ரிசர்ச்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்களை பண்ணாங்க. Nasa வுடைய சில ஸ்பேஸ் கிராஃப்டா இருக்கட்டும், நம்ம E S A Europe space agency இவங்களுடைய சில ஸ்பேஸ் கிராஃப்டா இருக்கட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் செவ்வாய் கிரகத்தை சுத்தி ஆர்பிட் பண்ணி டேட்டாஸா கலெக்ட் பண்ணி பூமியில இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளுக்கு ஒவ்வொரு நாளும் அனுப்பிச்சு வைக்கும். இப்படி அனுப்பிச்சு வைக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி அதுல இருக்க வரக்கூடிய ரிசல்ட் எல்லாத்தையுமே அப்பப்போ வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படிதான் இப்பவும் ஒரு விஷயத்த பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய மார்ஸ் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆர்பிட்டர், செவ்வாய் கிரகத்தை ஆர்பிட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்பிட்டர், அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் என்ன பண்ணிருக்குன்னா, செவ்வாய் கிரகத்தோட அந்த இரவு பொழுது இருக்குல்ல, நைட் டைம், செவ்வாய் கிரகத்தோட அந்த நைட் டைமை நம்ம செவ்வாய் கிரகத்தை சுத்தி ஆர்பிட் பண்ணி அதை சுத்தி பயணிச்சுட்டு இருந்திருக்கு. அதுவும் குறிப்பா செவ்வாய் கிரகத்தோட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்டை நோக்கி அது பயணிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துல டர்சிஸ் எரிமலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதியை கடக்குது. இந்த பகுதியில ஏகப்பட்ட எரிமலைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதுலயும் குறிப்பா ரொம்ப உயரமான ஒரு மலை, செவ்வாய் கிரகத்தோடைய ரொம்ப உயரமான மலை அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே இருக்கக்கூடிய மலைகளிலேயே மிக உயரமான மலை அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கக்கூடிய ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலையும் அங்கதான் இருக்கு. இந்த மலை நம்ம பூமியில இருக்கக்கூடிய எவரெஸ்ட் மவுண்டனை விட ஆறு மடங்கு உயரம். எந்த அளவுக்கு உயரமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியாவே இதை வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த மலையை பத்தி இன்னும் நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அதுக்குன்னே தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் நான் ஐக்கால கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த மலையை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஆர்வமா இருந்தா அந்த வீடியோ பாருங்க. இப்போ அந்த டெர்சிஸ் எரிமலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலை இருக்கக்கூடிய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்டை கடக்கும் போது அந்த மலைகளோட உச்சியில ஏதோ ஒரு விஷயத்த வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து புகைப்படமா எடுத்து நம்ம பூமியில இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளுக்கு அனுப்பிச்சு வைக்குது. அவங்க அதை ஆய்வு பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் பயங்கரமான ஒரு ஷாக். ஏன்னா அந்த மலையோட உச்சியில பனித்திட்டுகள், அதாவது உறைபனித்திட்டுகள் வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த இமேஜ்ல வந்து அவங்க பாக்குறாங்க. இந்த இமேஜை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததுக்கான காரணம், இதுவரைக்கும் நம்ம Nasa வுடைய சயின்டிஸ்டுகளா இருக்கட்டும், யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய அந்த ஆய்வாளர்களா இருக்கட்டும், அந்த ஆராய்ச்சியாளர்கள் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தது செவ்வாய் கிரகத்தோட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல எப்பவுமே பகல் பொழுதுல நாற்பதுல இருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அங்க எந்த ஒரு பனியும் எந்த ஒரு பனி உறைபனியும் இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு காரணம் செவ்வாய் கிரகத்தோட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தான். நாற்பதுல இருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க எந்த ஒரு பனியோ எந்த ஒரு பனித்திட்டுகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நினைச்சு நம்ம சயின்டிஸ்டுகள் எல்லாருமே செவ்வாய் கிரகத்தோடைய அந்த நார்த் அண்ட் சவுத் போல் இந்த பகுதியில தான் கொஞ்சம் பகல் பொழுதுலையும் சரி இரவு பொழுதுலையும் சரி கொஞ்சம் குளிர்ச்சியான சூழ்நிலைகள் நிலவுது அப்படிங்கிறனால அங்க ஐஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த மாதிரி பனித்திட்டுகளோ இல்லாட்டி பனி உறைஞ்ச நிலையிலையோ மண்ணுக்கடியிலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு அந்த இடத்துல ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணாமே வச்சிருந்தாங்க. திடீர்னு இந்த ஆர்பிட்டர் வந்து அந்த பகுதியை கடக்கும் போது இந்த மலைகள்ல இருக்கக்கூடிய அந்த பனித்திட்டுகளை, உறைபனித்திட்டுகளை புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இங்க இப்படி ஒரு விஷயம் இருக்குது நம்மளுக்கு தெரியாம போச்சு, நம்ம இது நாள் வரைக்கும் இந்த இடத்த கவனிக்காமே விட்டு தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆர்பிட்டரை தொடர்ந்து அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கும் காத்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த ஆர்பிட்டரை பகல் பொழுதுல, அதுவும் செவ்வாய் கிரகத்தோடைய அந்த சூரிய உதயமாகக்கூடிய அந்த பகல் பொழுது நேரங்கள்ல இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணும்போது அந்த இடத்துல எந்த ஒரு பனித்திட்டுகளுமே இல்லை, உறை பனித்திட்டுகள் இல்லாம இருந்துச்சு. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பனித்திட்டுகள் எல்லாமே ரொம்ப மெல்லிதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த உறைபனித்திட்டுகள் எல்லாமே நம்ம முடியோடைய கணத்தை விட ரொம்ப மெல்லிசா இருக்கு. ஸோ அதனால சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தினால அது எல்லாமே காணாம போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இந்த பனித்திட்டுகள் அப்படிங்கிறது இரவு நேரத்துல அந்த குளிரான கிளைமேட் அப்போ மட்டும் அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் எல்லாமே உறைந்து உறைபனி திட்டுக்களா அந்த இடத்துல வந்து உயரமான மலைப்பகுதிகளில் வந்து சேருது அப்படிங்கிறதையும், பகல் பொழுதுல செவ்வாய் கிரகத்துல அந்த வெப்பம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த பனித்திட்டுகள் எல்லாமே மறைஞ்சு போயிருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இது நீங்க இமேஜ்ல கூட கிளியரா பார்க்கலாம். ஒரு பக்கத்துல அந்த இமேஜ்ல அந்த பனித்திட்டுகள் இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கத்துல அந்த பனித்திட்டுகள் காணாம போகிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இமேஜ்ல பகல் பொழுதுல எப்படி இருக்கு, இரவு பொழுதுல எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் தனித்தனியா நான் காமிச்சிருக்கேன். சரி, இப்போ இந்த பனித்திட்டுகள் எப்படி செவ்வாய் கிரகத்துல வந்திருக்கும்? நீர் இருந்தா தானே அந்த உறை பனித்திட்டுகள் அப்படிங்கிறது உருவாகும். பூமியில அப்படித்தானே இருக்கு. நம்ம மார்கழி மாசங்கள்லாம் பூமியில வந்து அந்த பனி அப்படிங்கிறது உருவாகும், அந்த பனி மூட்டங்கள்லாம் உருவாகும். அதுக்கு காரணம் பூமியில இருக்கக்கூடிய நீர். ஆனா செவ்வாய் கிரகத்துல எப்படி உருவாக முடியும்? அங்கதான் தண்ணி இல்லையே அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரும். இதுக்கு காரணம் நம்மள பல பேர் மேக்சிமம் நினைச்சிட்டு இருக்கிறது செவ்வாய் கிரகத்துல கொஞ்சம் கூட அட்மாஸ்பியர் கிடையாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. செவ்வாய் கிரகத்திலே அட்மாஸ்பியர் இருக்கு. செவ்வாய் கிரகத்துல நம்ம பூமி மாதிரி அட்மாஸ்பியர் கிடையாது. பிளஸ் வந்து வீனஸ் பிளானட் மாதிரி ரொம்ப ப்ரெஷரான ஒரு அட்மாஸ்பியரும் கிடையாது. ரொம்ப தின்னான ஒரு அட்மாஸ்பியர் தான் செவ்வாய் கிரகத்துல இருக்கு. செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய காம்போசிஷன் என்னன்னு சொல்றாங்கன்னா, நம்ம சயின்டிஸ்டுகள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு அப்படின்னும், ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம் வரைக்கும் அயன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் ஆக்சிஜன் இருக்க தான் செய்யுது. ஆக்சிஜன் ரொம்ப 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 கம்மி, ஜீரோ பாயிண்ட் பதிமூணு சதவீதம் ஆக்சிஜன் வந்து நம்ம மார்ஸ் பிளானட்ல இருக்கு அதோட அட்மாஸ்பியர்ல அப்படின்னு சொல்றாங்க. காத்து எந்த அளவுக்கு நம்ம செவ்வாய் கிரகத்துல வீசும் சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட மணிக்கு நாலுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காத்து வீசும் சொல்றாங்க. சில சமயங்கள்ல நூறு கிலோமீட்டர் வரைக்கும் காத்து வீசுவதற்கான வாய்ப்புகள் செவ்வாய் கிரகத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி வீசக்கூடிய அந்த காத்துகள்ல ஈரப்பதம் இருக்கு. அந்த ஈரப்பதங்கள் எல்லாமே இந்த மாதிரி செவ்வாய் கிரகத்தோட இரவு பொழுதுல மைனஸ் இருநூத்தி பத்துல இருந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் குளிர் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறனால அந்த காத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி உயரமான இந்த மலைகளோட உச்சியில திட்டுகளா, பனி திட்டுகளா, உறைபனி திட்டுகளா ஒண்ணு சேருது அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் உதிக்கும் போது பகல் பொழுதுல மறுபடியும் அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது திரும்ப மறுபடியும் வரும்போது அந்த பனித்திட்டுகள் காணாம போயிருது. ஸோ இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள், யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியுடைய அந்த சயின்டிஸ்டுகள் எல்லாருமே சொல்றாங்க. சரிப்பா, அந்த மார்ஸ் பிளானட்ல அந்த மலை உச்சி இல்ல, உறைபனி இருக்கிறத நம்ம சயின்டிஸ்டுகள் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. போட்டோஸ் மூலமா நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து இப்போ அப்டேட்டும் பண்ணியிருக்காங்க. இவ்வளவுதானே, வேற ஒண்ணு பெருசா அந்த செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கு, ஐஸ் கட்டி மண்ணு கடியில இருக்கு அப்படிலாம் கண்டுபிடிக்கல, இது பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆனா சயின்டிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். காரணம், அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மார்ஸ்ல நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும், ஒவ்வொரு டேட்டாஸும் சரி, ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் சரி, ஃபியூச்சர்ல நம்ம செவ்வாய் கிரகத்துல போய் தங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு, டெக்னாலஜி நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அப்போ நம்ம கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி அங்க கண்டுபிடிச்ச விஷயங்களை நம்ம பயன்படுத்துறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதனாலேயே அங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க பெருசா கொண்டாட தான் செய்யறாங்க. விண்வெளியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பா கொண்டாட தான் செய்வாங்க விஞ்ஞானிகள். ஸோ அந்த வகையில இதையும் அவங்க வந்து வெற்றிகரமான ஒரு விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து என்னன்னா, இந்த மாதிரி விண்வெளியில கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே பல கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. அதெல்லாம் ஓகே. செவ்வாய் கிரகத்தை தண்ணி இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சாலும் சரி, அங்க போகிறதுக்கான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு அங்க போகிறதுக்கும் தயாரானாலும் சரி, அதுக்கான செலவு பண்ற நம்ம விஞ்ஞானிகளா இருக்கட்டும், நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நம்ம பூமியில இருக்கக்கூடிய விஷயங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜியோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சா கண்டிப்பா நம்ம பூமியில இருக்கக்கூடிய விஷயங்களையும் பாதுகாத்து இந்த பூமியிலேயும் வாழ முடியும். பிளஸ் இன்னொரு கிரகத்துல போய் வாழ்றதும் தப்பு கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பூமியை அழிச்சிட்டு இன்னொரு கிரகத்துல போய் வாழ்றோம் அப்படின்னா அந்த கிரகத்தை நம்ம என்ன விட்டா வைப்போம்? அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த ஒலிம்பஸ் மாஸ் அப்படிங்கிற அந்த மவுண்டனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் சொல்றேன், மேல ஐகல் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. செவ்வாய் கிரகத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோட லிங்க்கும் சேர்த்து கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.